மது பிரதீக்ஷா ஆகியோருடைய மணவிழா நிகழ்ச்சிக்கு வருகை தந்து வாழ்த்தி அமர்ந்திருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் என்னுடைய அன்பிற்கினிய சகோதரர் தொல் திருமாவளவன் அவர்களே, அமைச்சர் பெருமக்கள் மாண்புமிகு வேலு அவர்களே, மாண்புமிகு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களே, மாண்புமிகு சிவசங்கர் அவர்களே, மாண்புமிகு ராஜேந்திரன் அவர்களே, தருமபுரி மேற்கு மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்பாளர் அன்பிற்கினிய பழனியப்பன் அவர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, உள்ளாட்சி அமைப்பினுடைய பிரதிநிதிகளே, தோழமை கட்சிகளை சார்ந்திருக்கக்கூடிய தோழர்களே, நண்பர்களே, ஒருங்கிணைந்த தருமபுரி மாவட்ட ஒன்றிய நகர பேரூர் கிளை கழகத்துடைய நிர்வாகிகளே, வந்திருக்கக்கூடிய நண்பர்களே, கோலம் போன்றிருக்கக்கூடிய மணமக்களே, மணமக்களுடைய பெற்றோர் உற்றார் உறவினர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, என் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் உயிரான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். ஆ மணி அவர்களுடைய இல்லத்தில் நடைபெறக்கூடிய இந்த திருமண விழாவில் கலந்து கொண்டு மணவிழா நிகழ்ச்சி நடத்தி வைத்து மணவிழா கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மணமக்களை வாழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. அதை எண்ணி நான் மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமைப்படுகிறேன். மணி அவர்களை பற்றி இங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்கும் நல்லா தெரியும். இன்றைக்கு கூட எந்த சூழ்நிலையில் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறார் என்பது பலருக்கும் தெரியும் என்று நான் கருதுகிறேன்.
அவர் சில நாட்களுக்கு முன்பு உடல் நிலை உற்று மருத்துவமனையில் நாளைய தினம், ஏன் இன்றைய தினமே சென்னைக்கு சென்று மருத்துவமனையில் அனுமதிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளாகி இருக்கக்கூடிய நிலையில் அவர் இந்த நிகழ்ச்சிக்காக மருத்துவர்களின் அனுமதி பெற்று இங்கு வந்திருக்கிறார். ஆக உடல்நலத்தை பற்றி இல்லாமல் கவலைப்படாமல் தலைவர் வருகிறார், அதுவும் நம்முடைய வீட்டில் நடைபெறும் உடல்நலத்தை விட எனக்கு அதுதான் முக்கியம் என்ற அந்த உணர்வோடு இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருப்பதை எண்ணி நாமெல்லாம் நிகழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறோம். ஆக மணி அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இருந்து கொண்டு களப்பணியை ஆற்றி வருகிறார்.